வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, கோவையிலே சுல்தான் என்று சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமிய சகோதரர் எண்பது வயது இருக்கும், சமீபத்திலே இறந்து விட்டார். அந்த சுல்தான் என்கின்ற அந்த வயது முதிர்ந்த நபரை கோவையிலே மக்களெல்லாம் செல்லமாக டிராஃபிக் தாத்தா என்பதாக அழைப்பார்களாம். காரணம், ஒரு அரசாங்கத்தில் உள்ள நபர் செய்த வேலையை இவர் இலவசமாக செய்து கொடுத்திருக்கின்றார். ஒரு அரசாங்கத்தில் உள்ள நபர் சம்பளம் வாங்கி செய்யக்கூடிய வேலையை இவர் சம்பளமே இல்லாமல் மக்களுக்கு பொது சேவை செய்திருக்கிறார். அதாவது கோவையில் ஏற்படக்கூடிய டிராஃபிக் ஜாம், அந்த கூட்ட நெரிசலை அவர் அதிக நாட்களாக அவர் சரி செய்திருக்கின்றார். சமீப நாட்களுக்கு முன்னால் அவர் இறந்து விட்டார். எல்லா டிராபிக் போலீஸ் நபர்களும் வந்து மரியாதை செலுத்தினார்கள். இதை ஏன் உங்களுக்கு சொல்கிறேன் என்பதாக சொன்னால், புகாரியிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஒரு மனிதர் தொழுகைக்காக பாதையில் நடந்து வந்து கொண்டிருக்கும் போது ஒரு முள் மரத்தை பார்க்கின்றார். அந்த பாதையில் கிடக்கக்கூடிய அந்த முள் மரத்தை அகற்றுகின்றார். அதாவது அந்த பாதையை சுத்தம் செய்கின்றார். இவர் தொழுகைக்காக வந்த நபர். ஆனால் பாதையிலே முள்மரம் கிடைப்பதை பார்த்து இவர் சுத்தம் செய்யக்கூடிய அந்த வேலையில் ஈடுபட்ட காரணத்தினால் தொழுகையின் நேரம் தாமதமாகிவிட்டது. கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தொழுகையை பற்றி குர்ஆனில் இப்படி சொல்வான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபன் மௌகூதா. நிச்சயமாக மூமின்களின் மீது தொழுகை குறிக்கப்பட்ட நேரமாக இருக்கிறது. அல்லாஹ் நினைக்க வேண்டிய நேரத்தில் நாம் தொழுக வேண்டும். நாம் எப்போதெல்லாம் தொழுகையை தாமதப்படுத்திக் கொள்ளலாமோ என்பதாக சாதாரணமாக நினைத்து நாம் தொழுகக்கூடாது. அல்லாஹ் நினைக்கக்கூடிய நேரத்தில் தான் நான் தொழுக வேண்டும். நம் இஷ்டத்துக்கு நாம் நினைத்த நேரத்துக்கெல்லாம் தொழுகக்கூடாது என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். பாருங்கள், தொழுகையை தாமதப்படுத்தினால் அல்லாஹ் கோபப்படுவான். ஆனால் அந்த மனிதரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, அந்த மனிதர் தொழுகைக்காக வரும்போது அந்த பாதையிலே கிடக்கக்கூடிய முள் மரத்தை அகற்றியதனால் அல்லாஹ் அவரை மன்னித்தான், அவரை பாராட்டினான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள்.
கண்ணியத்துக்குரியவர்களே, அப்படி என்றால் அல்லாஹு தனக்கு செய்ய வேண்டிய வணக்கத்தை விட மக்களுக்கு செய்ய வேண்டிய சேவையை அல்லாஹு விரும்புகிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸிலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். நம்முடைய உள்ளங்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள்? ஹதீஸிலே வருகின்றது, நாம் பார்க்கிறோம். ஃபஇன்னல் கர்ம கல்புல் முஃமினீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் நம் நம்முடைய உள்ளங்களை பற்றி? ஃபஇன்னல் கர்ம கல்புல் முஃமினீன், முஸ்லிமுடைய உள்ளம் தாராளமானதாக இருக்கும் என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கு சாட்சி கோயில் அந்த எண்பது வயது சுல்தான் என்று சொல்லக்கூடிய நபர் நீண்ட காலமாக மக்களுக்கு அந்த டிராஃபிக் ஜாமை சரி செய்து அவர் சேவை செய்திருக்கிறார். கண்ணியத்துக்குரியவர்களே, எப்படி அந்த முள்மரத்தை மக்களுக்கு இடையூறு இல்லாமல் நீக்கி அந்த மனிதர் அல்லாவிடத்திலே நன்றியும் பாராட்டும் பெற்று அல்லாஹ் அவரை மன்னித்தானோ, அதே போன்று இந்த கோவையில் சமீபத்தில் இறந்த இந்த சுல்தான் டிராஃபிக் தாத்தா என்று செல்ல செல்லமாக அழைக்கக்கூடிய இந்த சுல்தான் என்ற நபரையும் அல்லாஹ் மன்னிப்பானாக. அவருக்கு அல்லாஹ் மக்களுக்கு செய்த சேவைக்காக சொர்க்கத்தை தருவானாக என்று துவாவோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.